முருகேசன். இந்த வீடியோவுக்கு வந்து தலைப்பு ஜோதிடமும் அல்ஜிப்ராவும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த அல்ஜிப்ராவில் வந்து ஒரு ரூல் இருக்கும், minus plus minus becomes plus. எனக்கு வந்து ஒரு ப்ரொஃபஸர், அவர் டாக்ஸிகாலஜி ப்ரொஃபஸர், அவர் தான் சொல்லுவார், ரெண்டு உதகாத நாய் சேர்ந்து எதையாச்சும் பண்ணுதுன்னா விட்டு தொலை, உருப்பிட்டா ரெண்டும் உருப்பிடும், இல்லை ரெண்டும் நாசமுத்து போயிடும், இதில் புதுசாக யாருக்கும் நஷ்டம் இருக்காது அப்படின்னு சொல்லுவார். அதான் அந்த algebra theory, minus plus minus becomes plus. உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கிறது, அந்த நீச்ச கிரகம் நின்ற ராசி நாதனும் நீச்சமாகிறாருன்னு வைங்க, அப்போ இந்த minus plus minus plus work out ஆகும். அதே போல் இந்த வக்கரத்தில் வந்து ஒரு கிரகம் வக்கரமாக நின்று இருக்கு, அந்த கிரகம் நின்ற ராசி நாதனும் வக்கரம்னு வைங்க, அங்கே வந்து அது லெவல் ஆயிரும். இப்படி அல்ஜிப்ராவுக்கும் ஜோதிடத்துக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. இப்போ நம்ம பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, தலைக்கு மேலே போன பிறகு முழம் போனால் என்ன, ஜான் போனால் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீச்சமானால் கவலைப்படலாம், ரெண்டு கிரகம் நீச்சமானால் கொஞ்சம் கவலைப்படலாம், 3 அல்லது 3க்கு மேல் கிரகங்கள் நீச்சமாக இருக்குன்னு வைங்க, கவலையே பட தேவையில்லை, விடு கழுதியன்னு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய லாஜிக் என்னடான்னா, நான் வந்து ஒரு தீரி அடிக்கடி சொல்லுவேன், இந்த தியானம், யோகாசனம், பிராணாயாமம் இப்படி நிறைய சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஸ்கூல் வேறு. நம்ம ஸ்கூலில் வந்து என்னடான்னா, ஒரு பிரச்சனை வரணும், அந்த பிரச்சனை உடல் பலத்தாலோ மனோபலத்தாலோ அல்லது புத்தி பலத்தாலோ தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கணும். அந்த நபர் அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகி நாரி நலிஞ்சு போயிடணும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, இந்த மூன்றையும் தாண்டி இன்னொரு டைமென்ஷன் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
இது முக்கியமான மேட்ரு. இப்போ வந்து நீச்ச பரிவர்த்தனை அப்படின்னு கேட்குறாங்க. நீச்ச பரிவர்த்தனைன்னா இரண்டு நீச்ச கிரகங்கள் பரிவர்த்தனம் பெற்றால், இப்போ பரிவர்த்தனம் அப்படின்னாலே என்னடான்னா, பரிவர்த்தனமான இரண்டு கிரகங்களும் ஆட்சியில் இருப்பதாய் கருதி பலன் சொல்லணும். அது எந்த இரண்டு கிரகங்களுக்கு இடையில் பரிவர்த்தனை ஏற்படுதுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணமாக 1, 5, 9 இது கோணஸ்தானங்கள். கோணஸ்தானாதிபதிகளுக்குள் பரிவர்த்தனை நிகழ்ந்தால் அது ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது வந்து கேந்திரஸ்தானங்கள் 4, 7, 10. இந்த கேந்திரஸ்தானாதிபதிகளுக்கு இடையில் பரிவர்த்தனை நடந்தாலும் பரவாயில்ல, செகண்ட் கிளாஸ். இப்படி இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதனால் வந்து எல்லாமே நீச்சமாக இருக்குது, எல்லாமே வக்கரமாக இருக்குது, இப்படி சொதப்பிக்காதீங்க. அடுத்தது வந்து இந்த வர்கோத்தமம், வர்கோத்தமாம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் கிடையாது. ராசியில் ஒரு கிரகம் எந்த ராசியில் நின்றதோ, அதாவது ராசி சக்கரம், ராசி சக்கரத்தில் ஒரு கிரகம் எந்த ராசியில் நின்றதோ நவாம்சத்துலேயும் அதே ராசியில நிற்குதுன்னு வைங்க, அது வந்து வர்கோத்தமாம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் அந்த கிரகத்தின் பலம் கூடும். ஆனால் அந்த கிரகம் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய நிலையில இருக்கா, உங்க லக்னத்துக்கு சுபனா, அதையும் பார்க்கணும். இங்க வந்து பொதுவான விதி என்னடான்னா, கிரகங்கள் பலம் பெறும்போது அது தீமை செய்யக்கூடிய நிலையில் இருந்தால் தீமை குறையும், அது நன்மை செய்யும் கிரகமாக இருந்தால் நன்மை கூடும். அதான் விதி. அடுத்தது வந்து நீச்சனை நீச்சன் பார்த்தால், இது வந்து பார்த்தா வந்து என்னடான்னா கவுண்டமணி டைலாக் தான் ஞாபகம் வருது, பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரனே ஷூரிட்டியான்னு. நாம் வந்து பார்க்குறோம், ஒருத்தன் பாவம் தின்னு தின்னாமல் கஷ்டப்பட்டு ஒரு ரேஞ்சுக்கு வந்திருப்பான். அந்த சமயம் பார்த்து ஒரு பக்கி வந்து ஷூரிட்டி கேட்கும். இவர் ஷூரிட்டி போடுவார், கடன் வாங்கினவன் ஜூட்டு விட்டுருவான், இவருக்கு டங்குவார் வந்துடும். இதே பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரனே ஷூரிட்டி போட்டான்னு வைங்க, ஒன்று அது சக்ஸஸ் ஆகி திருப்பி கட்டிட்டா பிரச்சனை இல்லை, கட்ட முடியலன்னாலும் பிரச்சனை இல்லை. அப்படியாக அடுத்தது வந்து இந்த தேசத்தை ஆள்றது. இந்த தேசத்தை ஆள்றதெல்லாம் வந்து என்னன்னா, இது பெரிய சப்ஜெக்ட். இது வந்து அந்த காலத்தில் வந்து பஞ்சமகாபுருஷ யோகங்கள் அப்படின்னு வச்சாங்க.
அந்த காலமெல்லாம் போச்சு. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலில் என்னடானா, எஸ்டினா சூரியகாரகம், எஸ்சி சனிகாரகம், பிசி சனிகாரகம், மைனாரிட்டி ராகு கேது காரகம். உங்கள் ஜாதகத்தில் வந்து இந்த சூரியன், சனி, அதே போல் இந்த ராகு கேதுக்கள் இது நல்லா இருந்தால் மக்கள் தொகையில் 52% உள்ள மக்களின் ஆதரவை நீங்கள் பெறலாம், அப்படி வரலாம். ஆனால் இன்றைக்கி வந்து என்னடான்னா எப்படி ஆயிடுச்சுன்னா நிலமை, பைசா இருந்தால் போதும், குரு சொர்ணகாரகன், குரு இருந்தால் போதும், பைசா இருக்கும், பைசா கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், ஓகே. ஆனால் அங்கே ஃபிட்டிங் வந்து என்னடான்னா, நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், இந்த மாதிரி பணம் கொடுத்து ஜெயித்த பக்கிலாம் ஒன்று அவனே ஹார்ட் அட்டாக்ல போயிடுவான், இல்லை கட்சி தலைமையோட தகராறு வந்து ஊரை சுற்றிக்கிட்டு இருப்பான், அப்படி இல்லை பெத்த புள்ள டிக்கெட்டை போட்டுறான். இல்லை இப்போ லேட்டஸ்ட்டாக கூட பார்த்தோம், பாவம் யாரோ ஒரு எம்எல்ஏவுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, பொண்ணு காணாமல் போயிடுச்சு. அப்படி அது வேறு ரூட்டில் வந்து ஆப்பு வைக்கும். பார்ப்போம். கேள்விகள் கேட்டு விஷயம் வர வைத்த நண்பருக்கு நன்றி. நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.